தமிழ் சினிமாவில் aadukalam படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானவர்தான் நடிகை tapsee. முதல் படமே வெற்றிமாறனின் இயக்கத்தில் நடிக்க படம் மெகா பிளா பிளாக் பஸ்டர் ஆனது. இதனால் அவர் அடுத்தடுத்து தமிழில் ஒரு ரவுண்டு வருவார் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த படத்திற்கு பிறகு ஆரம்பம், வந்தான் வென்றான், காஞ்சனா டூ, கேம் ஓவர் உள்ளிட்ட படங்களில் நடித்தார். அதன் பின் தமிழில் டாப்ஸிக்கு பெரிதாக எந்த ஒரு ஹிட் படங்களும் அமையவில்லை. ஆனால் aadukalam படத்திற்கு பிறகு தெலுங்கு மற்றும் ஹிந்தியில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். கடைசியாக நடிகை டாப்ஸியின் நடிப்பில் டன்கி என்ற திரைப்படம் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில நடிகை டாப்ஸியின் திருமணம் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அவரது நீண்ட கால நண்பரும் முன்னாள் பேட்மிண்டன் பிளேயர் மத்தியாஸ்போ என்பவரை காதலித்து வந்ததாகவும் இருவரும் இரு வீட்டார் சம்மதத்துடன் மார்ச் மாதம் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் கூறப்படுகிறது. உதய்பூரில் இவர்களது திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறதாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.